Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான சுரக்காய் தட்டைப்பயிறு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் கால் கப் அளவு தட்டைப்பயிறு சேர்த்து விட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா செவந்து வாசம் வர வர வறுத்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், தட்டைப்பயிறு நல்லா செவந்து வாசம் வருது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இதை தண்ணியில் ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ தட்டைப்பயிர் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து இதை பாதி அளவு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தட்டைப்பயிறு பாதி வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் அரை சொரக்காவை மேலே தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கிறேன். கூடவே பத்து சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி இதை ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ விசில் அடங்கினோன்னே குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சுரக்காவும் தட்டைப்பயிரும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் தாளித்து சேர்த்து விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்து விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம தாளித்ததை கூட்டில் சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான சுரக்காய் தட்டைப்பயிறு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.